புதுச்சேரியில் புத்தாண்டு கொண்டாட்டத்திற்காக வரும் வாகனங்களை நிறுத்த பத்து இடங்கள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன என்று டிஐஜி சத்யசுந்தரம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் கிறிஸ்துமஸ் புத்தாண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு மேற்கொள்ளப்படும் போக்குவரத்து ஏற்பாடுகள் குறித்து வர்த்தகர்கள் சங்க பிரதிநிதிகளுடன் காவல்துறை ஆலோசனைக் கூட்டம் தனியார் விடுதியில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு காவல்துறை தலைவர் அஜித்குமார் சிங்லா தலைமை தாங்கினார். துணைத் தலைவர் சத்யசுந்தரம் முன்னிலை வகித்து வியாபாரிகளிடம் குறைகளை கேட்டறிந்தார். அப்போது பேசிய சத்யசுந்தரம், கிறிஸ்துமஸ் புத்தாண்டு கொண்டாட்டங்களை அடுத்து புதுச்சேரியில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கும் வகையில் வாகனங்களை நிறுத்துவதற்கு உப்பளம் பகுதியில் புதிய துறைமுக வளாகம், இந்திரா காந்தி விளையாட்டு மைதானம், பெத்தி செமினார் தொடக்கப்பள்ளி, பழைய துறைமுக வளாகம், உதயசாலை பழைய பேருந்து நிலையம், பாரதிதாசன் மகளிர் கல்லூரி, நேரு வீதி பழைய சிறைச்சாலை வளாகம், முத்தியால்பேட்டை வாசவி பள்ளி, கருவாடிக்குப்பம் பாத்திமா பள்ளி, புதிய பேருந்து நிலைய வளாகம் ஆகியவை தேர்வு செய்யப்பட்டுள்ளன. போக்குவரத்து பிரச்சினைகளை தீர்க்கும் வகையில் பத்து நாட்கள் கூடுதல் போலீசார் பணியில் ஈடுபடுத்தப்படுவர். வருகின்ற முப்பத்தி ஓராம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை முதல் மறுநாள் வரை ஒயிட் டவுன் பகுதியில் வாகனங்களுக்கு அனுமதி இல்லை. அப்பகுதியில் வசிப்போர், விடுதிகளில் பணிபுரிவோர் உள்ளிட்டோருக்கு அடையாள அட்டைகள் வழங்கப்படும் என்றும், புத்தாண்டு கொண்டாட்டத்தையொட்டி புதுச்சேரியில் மொத்தமாக ஆயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளன என்றார். puducherry பழைய துறைமுக வளாகத்தில் மூன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் அண்மையில் பெஞ்சல் புயலால் கனமழை வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் குடியிருப்புகள், விவசாய நிலங்கள் பெருமளவில் பாதிக்கப்பட்டன. இந்நிலையில் வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு நிலை உருவானதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக puducherry பழைய துறைமுக வளாகத்தில் டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி ஒன்றாம் எண் புயல் கூண்டு ஏற்றப்பட்டது. மீனவர்கள் கவனமுடன் மீன்பிடிக்க செல்லவும் அறிவுறுத்தப்பட்டது. இந்நிலையில் puducherry பழைய துறைமுகத்தில் மூன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டது. மேலும் புயல் எச்சரிக்கை பலகையில் துறைமுகத்திற்கு அச்சுறுத்தும் வகையிலான புயல் உருவாகியிருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கிறிஸ்துமஸ் புத்தாண்டு தின கொண்டாட்டத்திற்காக சுற்றுலா பயணிகள் பெருமளவில் புதுச்சேரியில் குவிந்து வரும் நிலையில் புயல் கூண்டு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் குறைந்த வட்டியில் ரூபாய் ஒரு லட்சம் கடன் பெற ஒன்று புள்ளி இருபத்தி ஆறு லட்சம் பணத்தை இழந்த பெண் சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்துள்ளார். அரியாங்குப்பத்தை சார்ந்த முப்பத்தி எட்டு வயது பெண் ஒருவர் பிரபல தனியார் பைனான்சில் கடன் வாங்கி தவணைகளை சரியாக செலுத்தி வந்தார். கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு அப்பெண்ணை தொடர்பு கொண்ட மர்ம நபர் குறைந்த வட்டியில் அதே பைனான்சில் ஒரு லட்சம் கடன் உடனடியாக வாங்கி தருகிறேன் என்று கூறினார்.
தான் ஏற்கனவே வாங்கிய ஃபைனான்ஸ் கம்பெனியிலிருந்து பேசுவதாக நினைத்து மர்ம நபர் கூறியதை கேட்டு ஏற்கனவே கட்ட வேண்டிய நிலுவைத் தொகை மற்றும் புதிய கடனுக்காக செயலாக்க கட்டணம் என பல தவணையாக ரூபாய் ஒன்று புள்ளி இருபத்து ஆறு லட்சம் பணம் அனுப்பியிருக்கிறார். ஐந்து நாட்கள் கடந்தும் கடன் தொகை கிடைக்காததால் சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்தார். இது தொடர்பாக சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். ஜாதி சான்றிதழ் வழங்க தாமதம் செய்வதை கண்டித்து புதிரை வண்ணார் சமூகத்தினர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் தெற்கு சப் கலெக்டருக்குட்பட்ட பகுதிகளில் புதிரை வண்ணார் சமூகத்தினருக்கு ஜாதி சான்றிதழ் வழங்குவதில் கால தாமதம் ஏற்பட்டது. இதனை கண்டித்து புதிரை வண்ணார் சமூகத்தினர் சங்கத் தலைவர் கூத்தன் தலைமையில் வழுதாவூர் சாலையில் உள்ள கலெக்டர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். தொடர்ந்து இதுகுறித்து கலெக்டர் குலோத்துங்கனை சந்தித்து முறையிட்ட போது கல்விக்கு வேலைக்கும் செல்லும் போது அறுபத்தி நான்காம் ஆண்டிற்கு முந்தைய ஆதாரங்களை கேட்பதாகவும், எனவே இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு பட்டியலில் சேர்க்கப்பட்ட தங்களிடம் அறுபத்தி நான்கிற்கு முன் ஆதாரங்களை கேட்பது ஏன் என்று தெரியவில்லை. இலவச கல்விக்காக விண்ணப்பிக்க ஜாதி சான்றிதழ் கேட்டு ஆறு மாதங்கள் ஆகிறது. எனவே கலெக்டர் தலையிட்டு மாணவர்களுக்கு ஜாதி சான்றிதழ் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். இதனையடுத்து இலவச கல்விக்காக விண்ணப்பித்த மாணவர்களுக்கு உடனடியாக ஜாதி சான்றிதழ் வழங்க கலெக்டர் குலோத்துங்கன் உத்தரவிட்டார். அதன்படி ஜாதி சான்றிதழ்களும் தெற்கு சப் கலெக்டர் அலுவலகம் மூலமாக ஏற்பாடு செய்து வழங்கப்பட்டன. பிஎஸ்என்எல் சார்பில் புதிய மூன்று சேவைகள் அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாகவும் அதன்படி இலவசமாக தொலைக்காட்சிகளை பார்க்கலாம் என்றும் பிஎஸ்என்எல் நிறுவன தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநர் ராபர்ட் ரவி ஜெரார்ட் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக puducherry பிஎஸ்என்எல் தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்திய அளவில் பிஎஸ்என்எல் சார்பில் மூன்று சேவைகள் அறிமுகப்படுத்தப்பட உள்ளன. அதன்படி பிஎஸ்என்எல் வாடிக்கையாளர்கள் மற்றும் பயனாளிகளுக்கு இணையதள இலவச தொலைக்காட்சி, தேசிய வைஃபை ரோமிங் ஃபைபர் இணையதள தொலைக்காட்சி ஆகிய சேவைகள் கைபேசிகள் கணினியில் பெறும் வசதி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. கட்டணமின்றி இந்த சேவைகளை வாடிக்கையாளர்கள் பெறலாம். அதன்படி இருபத்தி ஆறு தமிழ் தொலைக்காட்சிகளுடன் நானூறு தொலைக்காட்சிகளை கைபேசி மூலமாக பார்க்கலாம். புதுச்சேரியில் பிஎஸ்என்எல் வாடிக்கையாளர்கள் தடையின்றி சேவையை பெறுவதற்காக தற்போது நூற்று முப்பது தொலைத்தொடர்பு கோபுரங்களுடன் கூடுதலாக நூறு கோபுரங்கள் புதிதாக அமைக்கப்பட உள்ளன. புதுச்சேரியில் மண்ணாடிப்பட்டு, செல்லிப்பட்டு, சோரப்பட்டு, வம்புப்பட்டு உள்ளிட்ட ஐந்து கிராமங்களில் வைஃபை ரோமிங் வசதியும் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. கிராமங்களில் நவீன தொழில்நுட்ப வசதியுடன் பொருளாதார மேம்பாட்டை ஏற்படுத்தும் வகையில் வைஃபை வசதியை ஏற்படுத்தியுள்ளோம். தற்போது புதுச்சேரியில் எழுபத்து ஐந்தாயிரம் வாடிக்கையாளர்கள் உள்ளனர். தேசிய அளவில் பிஎஸ்என்எல் ஃபோர் ஜி வசதியிலேயே ஃபைவ் ஜி விரைவு இணையதள வசதிக்கு இணையான சேவையை பெறும் நடவடிக்கையில் தற்போது நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது.
பிஎஸ்என்எல் நிறுவனத்தில் ஆள் குறைப்பு நடவடிக்கை தற்போதைக்கு இல்லை. வாடிக்கையாளர்களுக்கு தரமான சேவையை வழங்கும் வகையில் தொழில்நுட்பம் மேம்படுத்தப்பட்டு வருகிறது என்றார். சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர்கள் கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு திமுக ஆதரவு அளிக்காது என்று திமுக அமைப்பாளர் சிவா திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். puducherry சட்டமன்ற வளாகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, இரண்டு சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர்கள் சபாநாயகர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்துள்ளனர். ஒருவர் பாஜகவின் பி டீமாக செயல்படும் சுயேட்சை, அத்தோடு சட்டமன்றத்தில் சபாநாயகர் பாரபட்சமாக செயல்படுகிறார், ஒருதலைபட்சமாக நடக்கிறார் என்றால் தீர்மானத்தை கொண்டு வரலாம். சபாநாயகர் வழங்கும் தீர்ப்பும் எதிர்க்கட்சிகளுக்கு பேசுவதற்கு வாய்ப்பு வழங்காவிட்டால் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரலாம். தற்போது சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர்கள் கொண்டு வந்துள்ள தீர்மானத்தில் உள்நோக்கம் இருப்பதாக தெரிகிறது. ஒருவேளை அவர்களின் உள்நோக்கம் நிறைவேறினால் தீர்மானத்தை வாபஸ் பெற வாய்ப்புள்ளது. இதனால் நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு திமுகவின் ஆதரவு இல்லை. வேடிக்கை பார்ப்போம் என்றார். காங்கிரஸ் ஆதரவு என்பது அவர்கள் முடிவு. திமுகவை கலந்து காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம் எம்பி அறிவிக்கவில்லை. காங்கிரஸ் தீர்மானத்தை கொண்டு வந்தால் தலைமையிடம் கலந்து பேசி முடிவு செய்யப்படும் என்று சிவா அவர்கள் கூறினார். எஸ்பிஐ கார்ட்ஸ் மற்றும் ரவுண்ட் டேபிள் இந்தியா இணைந்து பெஞ்சல் புயல் நிவாரணம் வழங்கும் விழா பாகூரில் இன்று நடைபெற்றது. விழாவில் எஸ்பிஐ கார்ட்ஸ் சிஎஸ்ஆர் குழுவிலிருந்து புனித் போத்ரா மற்றும் உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார், ரவுண்ட் டேபிள் இந்தியா தேசிய திட்டங்கள் குழுவிலிருந்து சந்தோஷ்ராஜ் மற்றும் பர்வேஸ் ஜெயின், ஏரியா இரண்டு செயலாளர் திலீப், புதுவை ரவுண்ட் டேபிள் எழுபதின் சேர்மன் சதீஷ், நூற்றி நான்கின் சேர்மன் விக்னேஷ், நூற்று அறுபத்தி ஏழின் சேர்மன் பாலாஜி மற்றும் மூன்று டேபிள் உறுப்பினர்கள் பங்கேற்றனர். விழாவில் எஸ்பிஐ கார்ட்ஸ் நிதி மூலமாக நான்காயிரத்து ஐநூறு குடும்பங்களுக்கு அறுபது லட்சம் மதிப்புள்ள பொருட்கள் வழங்கப்பட்டது. ஊசுடு தொகுதியில் தமிழக முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் நினைவு தினத்தையொட்டி தொகுதியின் முன்னாள் செயலாளர் ராஜாமணி தலைமையில் அதிமுகவினர் எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். ஊசுடு தொகுதி அதிமுக சார்பில் தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரின் முப்பத்தி ஏழாம் ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. முன்னாள் மாநில விவசாய அணி இணை செயலாளரும் தொகுதியின் அதிமுக முன்னாள் செயலாளருமான ராஜாமணி தலைமையில் கோனேரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள எம்ஜிஆர் சிலைக்கு அதிமுகவினர் தொகுதி மரியாதை செலுத்தினார்கள். இந்நிகழ்ச்சியில் தொகுதியின் அதிமுக நிர்வாகிகள் கணேசன், தாமோதரன், நாராயணன், தண்டபாணி, மங்களம் மணி, முல்லையப்பன், செல்லதுரை, ராமநாதபுரம் சுப்புடு, வழக்கறிஞர் பிரபாகரன், மகளிரணி தலைவி காந்தா, கிருஷ்ணம்மாள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
கிறிஸ்துமஸ் விழாவை முன்னிட்டு ரெட்டியார்பாளையத்தில் உள்ள கருணை இல்லத்தில் சமூக சேவகர் வழக்கறிஞர் சசிபாலன் தலைமையில் கிறிஸ்துமஸ் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. கிறிஸ்துமஸ் பண்டிகை விழாவை முன்னிட்டு உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட ரெட்டியார்பாளையம் செல்லபாபு நகரில் உள்ள கருணை இல்லத்தில் சமூக சேவகர் வழக்கறிஞர் சசிபாலன் தலைமையில் கிறிஸ்துமஸ் விழா மாலை வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. மேலும் சசிபாலன் தலைமையில் குழந்தை இயேசு குடில் அமைக்கப்பட்டு கேக் வெட்டி குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அங்குள்ள குழந்தைகளை மகிழ்விக்கும் விதத்தில் கிறிஸ்துமஸ் தாத்தா வேடம் அணிந்து குழந்தைகளை மகிழ்விக்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. மேலும் இல்லத்தில் உள்ள குழந்தைகள் அனைவரும் கிறிஸ்துமஸ் பாடல் பாடி நடனமாடி மகிழ்ந்தனர். இதனைத் தொடர்ந்து கருணை இல்லத்தில் உள்ள குழந்தைகள் மற்றும் ஊழியர்கள் அனைவருக்கும் சசிபாலன் அவர்கள் கிறிஸ்துமஸ் வாழ்த்து தெரிவித்து கேக் வழங்கினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சசிபாலன் பாசறை நிர்வாகிகள் மிக சிறப்பாக செய்திருந்தனர். புதுச்சேரியில் தனியார் நிறுவனம் சார்பில் முதல் முறையாக நடைபெற்ற மணப்பெண் அலங்கார ஃபேஷன் ஷோவில் பன்னிரண்டு மாநில மணப்பெண் அலங்காரத்துடன் பெண்கள் கேட்வாக் நடந்து வந்தது பார்வையாளர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. புதுச்சேரியில் தனியார் நிறுவனம் சார்பில் முதல் முறையாக மணப்பெண் அலங்கார ஃபேஷன் ஷோ நடைபெற்றது. முகூர்த்தம் மணப்பெண், ஐயங்கார் மணப்பெண், கிறிஸ்தவ மணப்பெண், முஸ்லிம் மணப்பெண், கேரள மணப்பெண், பெங்காலி மணப்பெண், ராஜஸ்தானி மணப்பெண், மேற்கத்திய மணப்பெண் என பனிரெண்டு விதமான உடைகளில் வந்து மாடல் அழகிகள் அசத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து சிகை அலங்கார தோற்றம், நவீன உடை அலங்கார தோற்றம் என அழகிகள் அணிவகுத்து மேடையை வண்ணமயமாக்கினார்கள். முன்னதாக பிரபலமான அழகிகளை கொண்டு பனிரெண்டு விதமான கலாச்சாரம் அடங்கிய மணப்பெண் தோற்றத்தில் புகைப்படம் பொருந்திய நாள்காட்டியை சட்டமன்ற உறுப்பினர் சந்திர பிரியங்கா, முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் அனிதா ராய் ஆகியோர் வெளியிட்டனர். மறைந்த முன்னாள் அமைச்சர் கண்ணனுக்கு சிலை அமைக்க கோரி சிலை அமைப்பு கேட்பு குழு தலைவர் பாலாஜி தலைமையில் முதல்வர் ரங்கசாமியிடம் மனு அளிக்கப்பட்டது. puducherry மாநில சபாநாயகர், அமைச்சர், ராஜ்சபா எம்பி உள்ளிட்ட பதவிகளை வகித்தவர் மக்கள் தலைவர் கண்ணன். இவரது காலங்களில் மக்களுக்கு பல நலத்திட்டங்களை உருவாக்கி செயல்படுத்தியுள்ளார். எனவே முன்னாள் அமைச்சர் கண்ணனுக்கு முழு உருவ சிலையை புதிதாக கட்டப்பட உள்ள சட்டசபை வளாகத்தில் அமைத்திட வேண்டும். அவரின் பெயரை நினைவு கூறும் வகையில் வில்லியனூர் மெயின் ரோட்டை மக்கள் தலைவர் கண்ணன் சாலை என்று பெயர் மாற்றம் செய்திட வேண்டும் என வலியுறுத்தி சிலை அமைப்பு கேட்புக்குழு தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாலாஜி தலைமையில் கண்ணனின் ஆதரவாளர்கள் இருநூறுக்கும் மேற்பட்டோர் காமராஜர் சிலையிலிருந்து ஊர்வலமாக வந்து சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து கோரிக்கை மனு அளித்தனர். அப்போது அமைச்சர் நமச்சிவாயம் உடனிருந்தார்.
வில்லியனூர் கண்ணகி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நாட்டு நலப்பணி திட்ட சிறப்பு முகாம் தொடங்கியது. வில்லியனூர் கண்ணகி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நாட்டு நலப்பணி திட்ட சிறப்பு முகாம் தொடங்கியது. விழாவில் நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர் ரமணா வரவேற்புரை ஆற்றினார். பள்ளியின் துணை முதல்வர் ஜேவியர் அந்தோணி தலைமை உரையாற்றினார். பொறுப்பாசிரியர் வில்சன் வாழ்த்துரை வழங்கினார். நாட்டு நலப்பணி puducherry மாநில திட்ட ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் சதீஷ்குமார் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி முகாமினை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். சிறப்பு அழைப்பாளராக ஆங்கில விரிவுரையாளர் ரவிச்சந்திரன் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். அலுவலக கண்காணிப்பாளர் செல்வி மற்றும் திட்ட ஆய்வாளர் பழனிவேல் ஆகியோர் நோக்க உரையாற்றினர். திட்ட அலுவலர் அருள் நன்றி உரையாற்றினார். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளியின் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். காரைக்காலில் அதிமுக நிறுவனரும் தமிழக முன்னாள் முதல்வருமான அமரர் எம்ஜிஆரின் முப்பத்தி ஏழாவது நினைவு நாள் மற்றும் தந்தை பெரியாரின் ஐம்பத்தி ஓராவது நினைவு நாளை முன்னிட்டு தலைவர்களின் திருவுருவ சிலைகளுக்கு அதிமுக சார்பில் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. காரைக்காலில் தமிழக முன்னாள் முதலமைச்சரும் அதிமுக நிறுவனருமான மறைந்த எம்ஜிஆரின் முப்பத்தி ஏழாவது நினைவு நாளை முன்னிட்டு கிளிஞ்சல்மேடு மீனவ கிராமத்தில் அமைந்துள்ள எம்ஜிஆரின் முழு உருவ சிலைக்கு அதிமுக மாவட்ட செயலாளர் ஓமலிங்கம் ஏற்பாட்டில் துணை செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான அசானா தலைமையில் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து புதிய பேருந்து நிலையத்தில் அமைக்கப்பட்டிருந்த எம்ஜிஆரின் திருவுருவப் படத்திற்கு மாவட்ட அதிமுக சார்பில் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதேபோல தந்தை பெரியாரின் ஐம்பத்தி ஓராவது திருநாளை முன்னிட்டு நினைவு நாளை முன்னிட்டு ஆட்சியர் அலுவலகம் எதிரே அமைந்துள்ள தந்தை பெரியாரின் முழு உருவ சிலைக்கு அதிமுக மாவட்ட துணை செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அசானா தலைமையில் மாவட்ட இணை செயலாளர் ஜீவானந்தம், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் ரவி உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் நினைவு தினத்தையொட்டி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் அதிமுகவினர் ஊர்வலமாக சென்று எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் முப்பத்தி ஏழாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு puducherry அதிமுக சார்பில் மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் இன்று உப்பளம் தலைமை அலுவலகத்தில் எம்ஜிஆர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தலைமை அலுவலகத்திலிருந்து ஊர்வலமாக புறப்பட்டு புதிய பேருந்து நிலையம் எதிரில் அமைந்துள்ள எம்ஜிஆரின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மேலும் தந்தை பெரியாரின் நினைவு நாளை முன்னிட்டு காமராஜர் சாலையில் உள்ள தந்தை பெரியாரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் மற்றும் பல்வேறு நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் மாநில அம்மா பேரவை செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர், மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் உட்பட அதிமுகவினர் பலர் திரளாக கலந்து கொண்டனர்.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் நினைவு தினத்தையொட்டி அவரது சிலைக்கு முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் அதிமுக உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். puducherry அரசு செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் பாரத ரத்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் முப்பத்தி ஏழாம் ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி puducherry பேருந்து நிலையம் எதிரே உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு அரசு சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர் லட்சுமி நாராயணன், துணை சபாநாயகர் ராஜவேலு, சட்டமன்ற உறுப்பினர் நேரு ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் உப்பளத்தில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் இருந்து ஊர்வலமாக வந்து எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். அதேபோல அதிமுக மாநில துணை பொதுச் செயலாளர் வையாபுரி மணிகண்டன் தலைமையில் அதிமுகவினர் எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். மேலும் அதிமுக உரிமை மீட்புக் குழு மாநில செயலாளர் ஓம் சக்தி சேகர் தலைமையில் நிர்வாகிகள் லெனின் வீதியில் உள்ள தலைமை அலுவலகத்திலிருந்து ஊர்வலமாக வந்து எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து பல்வேறு அரசியல் கட்சியினர் மற்றும் எம்ஜிஆர் ரசிகர்கள் எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்களின் நினைவு தினத்தையொட்டி மடுகரையில் அதிமுகவினர் எம்ஜிஆர் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மறைந்த முன்னாள் தமிழகத்தின் முதல்வர் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்களின் முப்பத்தி ஏழாம் ஆண்டு நினைவு தினத்தை நெட்டப்பாக்கம் தொகுதி அதிமுகவினரால் மடுகரையில் அனுசரிக்கப்பட்டது. எம்ஜிஆர் படத்திற்கு மலர்களால் அலங்கரித்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் தொகுதியின் செயலாளர் யூசுப், அவைத்தலைவர் பழனி, பொதுக்குழு உறுப்பினர் பூபதி, மேலவை பிரதிநிதி ரகுநாதன் மற்றும் முத்துராமன், சம்பத், கோபால், சுப்பிரமணி உட்பட அதிமுக தொண்டர்கள், பொதுமக்கள் ஆகியோர் மரியாதை செலுத்தினர். எம்ஜிஆர் அவர்களின் மகத்தான சாதனைகளை நினைவு கூர்ந்து கோஷங்களையும் எழுப்பினர். புத்தாண்டு பிறப்பதற்குள் உயிர்காக்கும் காவலர்களை நியமித்து உயிரிழப்புகளை தடுக்க வேண்டும் என்று சட்டமன்ற உறுப்பினர் நேரு கோரிக்கை வைத்துள்ளார். இது தொடர்பாக அவர் துணைநிலை ஆளுநருக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில், puducherry கடலில் மூழ்கி இறப்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. மாணவர்கள், இளைஞர்கள் பலியாகி கொண்டிருக்கின்றனர். இது பற்றி தாம் தொடர்ந்து வலியுறுத்தி வந்ததாகவும், இதன் பயனாக கடலில் இறங்குவோரை தடுக்கும் விதமாக உயிர்காக்கும் காவலர் பணிக்கு முப்பத்தி நான்கு பணியாளர்கள் தேர்வு செய்யப்பட்டு ஆகஸ்ட் ஏழாம் தேதி பணியாணை வழங்கப்பட்டது. ஆனால் அரசியல் குறுக்கீடு காரணமாக பணியாணை வழங்கப்பட்டவர்களுக்கு பணிகள் தராமல் சம்பந்தப்பட்ட துறையினர் அலைக்கழித்து வருகின்றனர். புத்தாண்டு பிறப்பதற்குள் கடலோர பகுதிகளில் சுற்றுலா பயணிகளை பாதுகாக்க உயிர்காக்கும் காவலர்களை பணி அமர்த்தி சுற்றுலா பயணிகளின் உயிருக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
புதுச்சேரியில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின வன்கொடுமை தடுப்புச் சட்டம் குறித்து மாநில அளவிலான உயர்மட்ட கண்காணிப்பு குழு கூட்டம் முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் நடைபெற்றது. மத்திய அரசால் இந்தியா முழுவதும் பல சிவில் உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் மற்றும் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் வன்கொடுமை தடுப்பு சட்டம் ஆகியவை நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டங்களின் மூலமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிதி உதவி மற்றும் அவர்களுக்கு மறுவாழ்வு வழங்க வழிவகை செய்யப்படுகிறது. இத்திட்டத்தின் மூலமாக puducherry யூனியன் பிரதேசத்தில் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட ஆதி திராவிட மற்றும் பழங்குடியின மக்களுக்கு ஆதி திராவிடர் நலன் மற்றும் பழங்குடியின நலத்துறையின் மூலமாக காவல்துறையிடமிருந்து முதல் தகவல் அறிக்கை மற்றும் குற்றப்பத்திரிகை நகல் பெற்று நிதி உதவி வழங்குவதோடு அவர்களுக்கு மறுவாழ்வு அமைத்திடவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் புதுச்சேரியில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின வன்கொடுமை தடுப்பு சட்டம் அமலாக்கத்துறை மறு ஆய்வு செய்வதற்கான மாநில அளவிலான உயர்மட்ட கண்காணிப்பு குழு கூட்டம் முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் சட்டப்பேரவையில் முதலமைச்சர் அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது. கூட்டத்தில் அமைச்சர்கள் நமச்சிவாயம், சாய்ஜி சரவணகுமார், சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு, சட்டமன்ற உறுப்பினர் சந்திர பிரியங்கா, தேசிய பட்டியலின ஆணைய இயக்குநர் ரவிவர்மன், ஆதி திராவிடர் நலத்துறை செயலர் முத்தம்மா, ஆதி திராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் மற்றும் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன், துறை கண்காணிப்பாளர்கள், நல ஆய்வாளர்கள் மற்றும் அலுவலக பணியாளர்களும் கலந்து கொண்டனர். தந்தை பெரியாரின் நினைவு தினத்தையொட்டி அவரது சிலைக்கு முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் திமுக, அதிமுக உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். puducherry அரசு செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் தந்தை பெரியாரின் நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி காமராஜர் சாலையிலுள்ள அவரது திருவுருவ சிலைக்கு அரசு சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர் லட்சுமி நாராயணன், துணை சபாநாயகர் ராஜவேலு, சட்டமன்ற உறுப்பினர் நேரு ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து திமுக அமைப்பாளர் சிவா தலைமையில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, சம்பத் உட்பட திமுகவினர் பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் அதிமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதேபோல காங்கிரஸ் அதிமுக உரிமை மீட்புக் குழு மாநில செயலாளர் ஓம் சக்தி சேகர், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, பாமக, திராவிடர் விடுதலைக் கழகம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி என பல்வேறு அரசியல் கட்சியினர் மற்றும் பொதுநல அமைப்பினர் பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள்.